சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசாவில் அமைதி நிரந்தரமாக இருந்தால் இஸ்ரேலுடன் வர்த்தகத்தை மீண்டும் தொடங்க முடியும் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. துருக்கிய வெளிநாட்டு பொருளாதார உறவுகள் தலைவரான நெயில் ஒல்பக்ஸ் காசாவில் அமைதி நிரந்தரமாக இருந்தால் இஸ்ரேலுடன் வர்த்தகத்தை மீண்டும் தொடங்க முடியும் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அங்காரா காசா மீதான போர் தொடர்பாக இஸ்ரேலுடனான வர்த்தகத்தை கடந்த ஆண்டு துண்டித்ததுடன் போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவது குறித்தும் குரல் கொடுத்தது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் இருந்த போதிலும் இஸ்ரேலிய ராணுவ துப்பாக்கிச் சூட்டில் காசாவில் இருவர் காயமடைந்துள்ளதாக வபா செய்திகள் தெரிவிக்கின்றன. காசா நகரின் கரையோரத்தில் இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூட்டில் பாலஸ்தீன மீனவர் ஒருவர் காயமடைந்ததாக வபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. காசா நகரின் சப்டா சுற்றுப்புறத்திற்கு அருகில் ஒரு ட்ரோன் மற்றும் ஒரு குடிமகனை காயப்படுத்தியது. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து இந்த தாக்குதல்கள் என்கிளேவ் பகுதியில் பல உயிரிழப்புகளை ஏற்படுத்துகின்றன. நாம் முன்னர் அறிவித்தபடி ரபாவில் ஒரு குழந்தை உட்பட மூன்று பாலஸ்தீனியர்களை இஸ்ரேலிய படைகள் சுட்டுக் கொன்றன என தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஐநாவுக்கான கத்தாரின் பிரதிநிதி ஷேகா அல்ஜா அகமது பின் சைப் அல் தானி காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் வெற்றியை உறுதிப்படுத்த உதவுமாறு சர்வதேச அமைப்புக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உரையாற்றிய அல் தானி பாலஸ்தீனிய பிரதேசத்தை இணைக்கும் முயற்சிகள் மற்றும் மத புனிதங்களை மீறும் முயற்சிகள் உட்பட பாலஸ்தீனிய பிரச்சினைகளுக்கான நிலையான தீர்மானத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் எந்தவொரு முயற்சிக்கும் கத்தாரின் எதிர்பார்ப்பை மீண்டும் வலியுறுத்தினார். போர் நிறுத்த ஒப்பந்தம் பாலஸ்தீன பிரச்சினையை தீர்ப்பதற்கான தீவிர முயற்சிகளின் தொடக்கத்தை குறிக்கும் என்று கத்தார் நம்புகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Russia விற்கு பெரிய சிக்கல் ஏற்படும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. Ukraine இல் ஏறக்குறைய சுமார் மூன்று ஆண்டுகளாக நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவரும் ஒப்பந்தத்திற்கு ரஷ்ய அதிபர் Putin இணங்க வேண்டும் என்றும் இல்லையெனில் Russia விற்கு பெரிய சிக்கல் ஏற்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் தனது ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், Putin ஒரு ஒப்பந்தத்திற்கு வர வேண்டும். ஒப்பந்தத்திற்கு இணங்காமல் அவர் Russia வை அழிக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன். பணவீக்கம் உள்ளிட்டவற்றால் ரஷ்ய பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். மேலும் Putin ஐ சந்திக்கவும் ட்ரம்ப் விருப்பம் தெரிவித்துள்ளார். தனது முந்தைய ஆட்சி காலத்தை நினைவு கூர்ந்த ட்ரம்ப் Putin உடன் உச்சி மாநாட்டில் பங்கேற்பது பற்றி குறிப்பிட்டார். நான் அவருடன் நன்றாக பழகினேன். அவர் ஒப்பந்தம் செய்ய விரும்புகின்றார் என்று நான் நம்புகின்றேன். போரை முடிவுக்கு கொண்டுவர அமைதி ஒப்பந்தம் தேவை என்று Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி தன்னிடம் கூறியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மேற்கத்திய நாடுகள் அடங்கிய நேட்டோ கூட்டமைப்பில் Ukraine இணைந்தால் தங்கள் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்று கூறி Russia Ukraine மீது போர் தொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. உலக அமைப்பிலிருந்து விலகுவதாக america தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் உலக அமைப்பிலிருந்து விலகுவதாக america இரண்டாவது முறையாக உத்தரவிட்டுள்ளது. ட்ரம்பின் உத்தரவை தொடர்ந்து உலக சுகாதார அமைப்பு நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர் நிதியை இழக்க உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்ள செய்யும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளார். குடியேற்றம் முதல் வெளியுறவுக் கொள்கை, பேச்சு சுதந்திரம், காலநிலை மாற்றம் வரையிலான பிரச்சினைகள் குறித்து இரண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் டஜன் கணக்கான நிர்வாக நடவடிக்கைகளில் கையெழுத்திட்டார். தனது முதல் பதவிக்காலத்தின் இறுதியாண்டில் உலகளாவிய சுகாதார நெருக்கடியாக உருவெடுத்த கொரோனா பெருந்தொற்றுக்கு உலக சுகாதார அமைப்பு செயல்பட்ட விதத்திற்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டொனால்டு ட்ரம்ப் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். உலக சுகாதார அமைப்பு அமெரிக்காவிடமிருந்து நியாயமற்ற முறையில் கடுமையான தொகையை தொடர்ந்து கோருகின்றது. இந்த நிலையில் இது மற்ற நாடுகளின் மதிப்பிடப்பட்ட தொகையுடன் ஒப்பிடும்போது மிகவும் அதிகம். ஒன்று தசம் நான்கு பில்லியன் மக்கள் தொகை கொண்ட சீனா அமெரிக்காவை விட முன்னூறு சதவீதத்தை மக்கள் தொகை கொண்டுள்ளது. ஆனால் உலக சுகாதார அமைப்பு கிட்டத்தட்ட தொன்னூறு சதவீதம் குறைவாகவே பங்களிக்கிறது. உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகுவது குறித்து america தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. துருக்கியில் ஹோட்டல் ஒன்றில் பாரிய தீ விபத்து, பலர் உயிரிழப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. துருக்கியின் வடமேல் மாகாணத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு பிரபலமான பகுதியொன்றில் இடம்பெற்ற தீ விபத்து காரணமாக பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். மரக்கூரைகளை கொண்டு பன்னிரண்டு மாடி ஹோட்டலில் தீ விபத்து ஏற்பட்டதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் தெரிய வருகையில், நள்ளிரவு உணவகம் அமைந்துள்ள பகுதியில் மூண்ட தீ வேகமாக பரவிய நிலையில் மலை உச்சியில் அமைந்துள்ள கிராண்ட் ஹார்டெல் ஹோட்டலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீ பரவியமைக்கான காரணம் இதுவரை வெளியாகாத நிலையில் இருநூற்றி முப்பத்தி நான்கு பேர் அந்த ஹோட்டலில் தங்கியிருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தெற்காசிய பிராந்திய வலய சமூகத்தை சேர்ந்த மக்களை அச்சுறுத்தும் வகையில் குறும் செய்திகளை அனுப்பி வைத்த நபர் ஒருவரை டொரண்டோ போலீசார் கைது செய்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் முதல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் வரையிலான காலப்பகுதியில் இந்த நபர் வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலான செயற்பாடுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டொரண்டோவை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தெற்காசிய இன சமூகங்களை சேர்ந்தவர்களை அச்சுறுத்தும் மற்றும் துன்புறுத்தும் வகையில் இந்த நபர் பல குறுஞ்செய்திகள் மற்றும் மின்னஞ்சல்களை அனுப்பியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த அச்சுறுத்தல்கள் பல்வேறு எண்கள் மற்றும் மின்னஞ்சல் கணக்குகளிலிருந்து அனுப்பப்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதுடன் அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. டொரண்டோ போலீசார் பனி படர்ந்த பகுதிகளில் நடமாடுவதனை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பனி படர்ந்த பகுதியொன்றில் வாகனம் விழுந்ததில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். ஆஸ்பிரிட்ஜ் விரிகுடா பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. பனிக்கட்டிகள் உறுதியானவை போன்று தென்பட்டாலும் அவற்றில் ஆபத்து அதிகம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பனிப்படலம் எவ்வளவு செறிவானது என்பதை அறிந்து கொள்ளாது அதன் மேல் நடமாடுவது, வாகனம் செலுத்துவது மிகவும் ஆபத்தானது என போலீசார் தெரிவித்துள்ளனர். பனி விளையாட்டுகளில் ஈடுபடும் போது மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு டொரண்டோ போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டு மகளிருக்கான உலக கிண்ண இருபதற்கு இருபது கிரிக்கெட் தொடரின் பதினைந்தாவது போட்டியில் இலங்கை மகளிர் அணி எண்பத்தி ஒரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. குறித்த போட்டியில் இலங்கை மகளிர் மற்றும் மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிகள் மோதின. இந்த நிலையில் போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை மகளிர் அணி முதலில் துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை மகளிர் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற நிலையில் டோஜ் அமைப்பில் இருந்து விலகுவதாக விவேக் ராமசாமி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, டோஜ் அமைப்பை ஆதரிப்பதில் தான் பெருமை கொள்வதாக தெரிவித்துள்ளார். அரசு நிர்வாகத்தை மேம்படுத்துவதில் எலான் மஸ்க் மற்றும் குழுவினர் சிறப்பாக செயல்படுபவர் என்றும் நம்புவதாக அவர் பதிவிட்டுள்ளார். மேலும் அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக மாற்ற அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு உதவ தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க அரசின் நிர்வாகத்தை மேம்படுத்தும் முக்கிய அமைப்பான டோஜ் தொழிலதிபர் எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி தலைமையில் இயங்கி வந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்பை முன்னிட்டு விவேக் ராமசாமி பதவி விலகுவதாக தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இதுவரை காலமும் விவேக் ராமசாமி பதவியில் இருந்த நிலையில் இந்த நிலையில் அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற நிலையில் தனது பதவியிலிருந்து விவேக் ராமசாமி உடனடியாக விலகியிருப்பது தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் மேலும் அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக மாற்ற அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு உதவ தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் விவேக் ராமசாமியினுடைய அதிரடியான பதவி விலகல் குறித்ததான அறிவிப்பு தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை நேயர்களே மறக்காமல் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.